ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வெண்புள்ளி நோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெண்புள்ளி நோய் பார்த்திங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு. இந்த நோயை எப்படி வராமல் தடுக்கிறது, இல்லைனா இதை வரும்போதே எப்படி சரி பண்ணுறது, இல்லைனா இந்த நோயை சரி பண்ண முடியுமா, இதை பற்றியான கேள்விகளை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக நம்ம டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi doctor.
Hi.
வெண்புள்ளி நோய் அப்படின்னா என்ன டாக்டர்?
வெண்புள்ளி நோய் அப்படின்னா வந்து நம்மளோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய மெலனின் அப்படின்ற ஒரு பிக்மெண்ட்டோட குறைபாட்டால் வர நோய்.
ஓகே டாக்டர், இந்த வெண்புள்ளி நோய் வரத்துக்கு அறிகுறிகள் முன்னாடியே ஏதாவது தெரியுமா, இல்லைனா இது வந்த போது தான் நமக்கு இதை கண்டறிய முடியுமா?
வெண்புள்ளி வரதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ஒயிட் பேச்சஸ் மாதிரி இருக்கும். நம்மளோட கையில் இல்லைன்னா வந்து நம்மளோட முகத்தில் இந்த இடத்துலலாம் வந்து சின்ன சின்ன ஒயிட் பேச்சஸ் இருக்கலாம். கொஞ்ச நாள் ஆக ஆக இந்த ஒயிட் பேச்சஸ் வந்து கொஞ்சம் பெருசாக ஆக ஆரம்பித்து வெண்புள்ளி நோய் வந்து ஒரு ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே டாக்டர், இப்போ இந்த வெண்புள்ளி நோய் வந்து ஏன் வருது, இதுக்கான காரணம் என்ன டாக்டர்?
நிறைய காரணங்கள் இருக்குது இதுக்கு. முக்கியமான பாத் காரணம் பார்த்திங்கன்னா ஆட்டோஇம்யூன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட செல்ஸே வந்து நம்மளோட செல்ஸே வந்து மெலனின் செக்ரீட் பண்ணக்கூடிய அந்த செல்லை வந்து அழிக்குது. அதனால் வந்து மெலனின் ப்ரொடக்ஷன் வந்து இருக்காது. அதனால் அந்த இடத்துல வந்து ஒயிட் பேச்சஸ் வந்து உருவாகும். இல்லைனா வந்து ஜெனட்டிக்காக வந்து வரலாம். அதாவது மெலனினை செக்ரீட் பண்ணக்கூடிய அந்த ஜீனில் ஏதாவது டிஃபெக்ட் இருக்கும்போது அது வந்து ஜெனட்டிக்காக வந்து அந்த ஜெனரேஷன் ஃபுல்லுமே வந்து அவங்களுக்கு வந்து வெண்புள்ளி நோயை வந்து ஏற்படுத்தலாம். இல்லைனா வந்து சில சத்து குறைபாடுகளால் வந்து வெண்புள்ளி நோய் வரலாம். அயன் சத்து, காப்பர் சத்து, vitamin B twelve, vitamin C இந்த மாதிரியான சில சத்து குறைபாடுகளால் வந்து வெண்புள்ளி நோய் வந்து ஏற்படலாம்.
ஓகே டாக்டர், இப்போ இந்த வெண்புள்ளி நோயை வந்து நம்ம குணப்படுத்த முடியுமா, இல்லைன்னா நம்மளால் முடியாதா?
வெண்புள்ளி நோய் வந்து குணப்படுத்தலாம். ஆனால் வந்து சில வெண்புள்ளி நோய்களை வந்து குணப்படுத்த முடியாது. சில வெண்புள்ளி நோய்கள் வந்து உதடு, நம்மளோட ஜெனிட்டல் ஏரியா இந்த இடத்துலலாம் வந்து வரும்போது இது வந்து கொஞ்சம் குணப்படுத்துறதுக்கு வந்து கொஞ்சம் கடினம். மற்ற வெண்புள்ளி நோய்களை வந்து நம்மளோட உணவு முறை மாற்றத்தாலும் நம்மளோட மருந்துகளாலும் வந்து கட்டுப்படுத்த முடியும்.
ஓகே டாக்டர், இந்த வெண்புள்ளி வந்தவங்களுக்கு என்ன மாதிரி உணவு சாப்பிடணும், அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி இருக்கணும்?
வெண்புள்ளி வந்தவங்க வந்து இரும்பு சத்து உணவுகள், அதாவது பேரிச்சம்பழம், பசலைக்கீரை, பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள், பயறு வகைகள், மொச்சக்கொட்டை, காராமணி, பச்சை பயிறு இந்த மாதிரியான பயிறு வகைகள் அதிகமாக எடுத்துக்கணும். இதை தவிர்த்து கீரைகள், பழங்கள், பால், முட்டை இதெல்லாம் வந்து அதிக அளவில் எடுக்கும்போது அவங்களோட இரும்பு சத்தும் அவங்களோட செம்பு சத்து, அதாவது காப்பர் சத்தும் வந்து அதிகமாகுது. இது மூலயமா வந்து அவங்களோட மெலனின் செக்ரீஷன் வந்து நல்லாயிருக்கும். அவங்களோட லைஃப் ஸ்டைல் பார்த்திங்கன்னா சன்லைட்டில் வந்து கொஞ்ச நேரம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதோ, இல்லைனா வந்து ப்ளே பண்ணுறது, இல்லைனா வந்து வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி வந்து ஒரு ஈவினிங் டைமில் சன்லைட்டில் வந்து அவங்க வந்து எக்ஸ்போஸ் ஆகணும். அதனால் வந்து சன்லைட் மூலிமா வந்து மெலனின் ப்ரொடக்ஷன் நடக்கும். வெண்புள்ளியை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியும்.
ஓகே டாக்டர், இப்போ கத்திரிக்காய் சாப்பிடும்போது நம்ம ஸ்கின்னுக்கு ஒத்துக்காது சொல்லுவாங்க, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஒத்துக்காது. இப்போ இந்த மாதிரி காய்கறிகள் இந்த வெண்புள்ளிக்கு சாப்பிடக்கூடாது, இல்லை சாப்பிட்லாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா டாக்டர்?
வெண்புள்ளி நோயாளிகள் வந்து எல்லா காய்கறிகளும் சாப்பிட்லாம், எல்லா பழங்களையும் சாப்பிட்லாம். ஆனால் வந்து உப்பு சேர்ந்த கருவாடு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கினா நல்லது.
தயிரையும் நான்வெஜ்ஜையும் சேர்த்து சாப்பிடும்போது இந்த வெண்புள்ளி நோய் வருதுன்னுன்றது ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்படுறோம். இது உண்மையா இல்லைன்னா வர சான்ஸ் இருக்கா இல்லையா டாக்டர்?
தயிர் கூட நான்வெஜ்ஜோ இல்லை முட்டையோ சேர்த்து சாப்பிடும்போது வெண்புள்ளி உடனே வராது. ஒரு நாலு நாலு நாள் அஞ்சு நாள் பத்து நாள் சாப்பிட்றதுனால வராது. இதை தொடர்ந்து ஒரு one year two year follow பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த மாதிரியே சாப்பிட்டுட்டு இருந்தால் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே டாக்டர், இப்போ இந்த வெண்புள்ளியால் நம்ம உடம்புல வேறு ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா?
வெண்புள்ளியால் வந்து நம்ம உடம்புல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வெண்புள்ளியால் வந்து மன அழுத்தம் வேணால் அதிகரிக்கலாம். உடம்பு ஃபுல்லாக வந்து ஒயிட் கலர் பேச்சஸ் ஏற்படுறதுனால மன அழுத்தம் வந்து அதிகமாகும். வேறு உடல் அளவில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது.
ஓகே டாக்டர், இந்த நோய் பார்த்தீங்கன்னா ஒரு தொற்றக்கூடிய நோயா டாக்டர்?
வெண்புள்ளி வந்து மற்றவங்களுக்கு வந்து தொற்றாது. ஆனால் வந்து நம்ம உடம்புல வந்து நிறைய பரவ ஆரம்பிக்கலாம்.
ஓகே டாக்டர், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டு சொல்கிறாங்களே, இதுக்கு இது ஸ்டார்டிங்கே வரும்போது நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணால், இல்லைனா இது ஒரு ஸ்டேஜ் அடைந்ததுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கும் இதை நம்மளால் எப்படி குணப்படுத்த முடியும் டாக்டர்?
இந்த நோயை வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து குணப்படுத்த முடியும், ஈஸியாக குணப்படுத்திடலாம். ஆனால் கொஞ்சம் நாள் ஆகிடுச்சு, கொஞ்சம் க்ரானிக் ஸ்டேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் குணப்படுத்துறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட உதடு அந்த ஜெனிட்டல் ரீஜனில் வரும்போது கொஞ்சம் குணப்படுத்துறது வந்து கஷ்டம்.
இந்த நோய் யாருக்கெல்லாம் வரும்?
வெண்புள்ளி நோய் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, எமோஷ்னல் அதிகமாக வந்து இருக்கவங்களுக்கு வெண்புள்ளி நோய் வரும். அதுக்கப்புறமா புவர் ஸ்லீப், ஸ்லீப் வந்து கம்மியாக தூங்குறது, ஆனால் தூங்காமல் இருக்கிறது, நைட் ஷிஃப்ட் பார்க்குறது, இவங்களுக்குலாம் வரலாம். இல்லைனா வந்து புவர் டைஜஷன், டைஜஷன் சரியில்லை அப்படின்னா நம்மளோட உணவு சத்துக்களை வந்து சரியாக வந்து குடல் வந்து உறிஞ்சிக்காது. அதனால் வந்து மெலனின் ப்ரொடக்ஷனும் வந்து கம்மியாகும். நம்மளுக்கு வந்து வெண்புள்ளி வர சான்சஸ் இருக்குது.
ஓகே டாக்டர், இப்போ பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது இந்த நோய் வரதுக்கான சான்ஸ் இருக்குங்களா?
ஜங்க் ஃபுட்ஸ் வந்து நம்மளோட ஹார்மோன்ஸ் வந்து பாதிக்குது. ஹார்மோன்ஸ் பாதிக்கப்படுறதுனால கண்டிப்பாக வந்து மெலனின் ப்ரொடக்ஷனும் வந்து பாதிக்கப்படும். அதனால் வெண்புள்ளி வரும்.
நோய் வராமல் தடுக்கிறதுக்கான வழிமுறைகளை உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் டாக்டர்.
வெண்புள்ளி வராமல் இருக்கிறதுக்கு நம்மளோட உணவில் வந்து பழங்கள், காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து சேர்த்துக்கிட்டு வரணும். உணவு சத்து குறைபாடாலையும் வந்து வெண்புள்ளி வரலாம். அதனால் வந்து இதெல்லாம் வந்து சேர்த்துக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூரிய வெளிச்சத்துக்கு வந்து நம்ம அதிகமாக வந்து ஈடுபடணும். அதாவது சூரிய வெளிச்சத்தில் கொஞ்ச நேரம் வாக்கிங் இல்லைனா வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து சூரிய வெளிச்சத்தில் ஒரு ஒரு half an hour to one hour வந்து எக்ஸ்போஸ் ஆகினா வந்து போதும்.
Thank you doctor.
Thank you.
Hello viewers, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.